இல்லை நான் கேட்குறேன், எனக்கு இருக்கிற அழகுக்கும் அறிவுக்கும் என் கலருக்கும் நான் ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாதிரி இருக்கிறதுக்கும் எனக்கு என்ன குறைச்சல்?
உன் கால்ல கூட விழுகுறேன். அன்னைக்கு நான் முந்தா நாள் லைவ்ல சொன்ன வார்த்தைக்கு, நீ இருக்கிற அழகுக்கும் அறிவுக்கும் நான் நீ படிச்ச பியூசி படிப்பு மட்டும் சொல்லாத, மத்தது என்னை கழுவி கழுவி கூட ஊத்து.
இல்லை நான் கேட்குறேன், அம்மா வீட்லேயும் வீடியோ போட முடியலன்னு இங்கே உட்காந்து நான் ஒரு சினிமாவில் நடிக்கிறதுக்கு ட்ரை பண்ண போகிறேன்.
ஆஹ் சரி, இப்ப நீ இந்த லைவ் போடுற கூட நீ எத்தனை வேலை வாங்கினு மட்டும் அவங்கள்ட்ட சொல்லு வரிசையா பாப்போம். பாத்ரூம்ல போய் நின்னுக்கிட்டு என்ன கேட்டு?
என்ன துண்டு எடுத்து கேட்டேன்,
ஏய் நல்லா கேளுங்கடா, பாத்ரூம்ல சாம்பு சோப்பு பேஸ்ட் பிரஸ் எல்லாமே அந்த மூலையில தானே இருக்கு. இங்க நின்னுக்கிட்டு இந்த இப்படி எடுக்கிற சாம்பு பாக்கெட்டா எடுக்க கூடாதான்.
என்னை சிரிக்க விடு, நான் சிரிச்சா எவ்வளோ அழகா இருக்கேன்னு சொல்லி என் ரசிகர்களுக்கு தெரியும்.
சாம்பு எடுத்து கொடு, எப்பா பேஸ்டா காணா பேஸ்ட் எடுத்து கொடு. அங்கனே தான் பிரஸ் இருக்கு. நான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு எங்க கக்கூசை வந்து நான் விளாகே போட்டு காமிக்கிறேன். இப்போ வந்து இங்கன உட்காந்துக்கிட்டு நான் சொல்ற உடம்பு இல்லைன்னு அந்த கண்ணாடி கூட எவ்வளவு தூரம்டா இருக்குது, எனக்கு ஒரு கண்ணாடி எடுத்துட்டு வா. பேசும்போதே வேர்க்கும், எனக்கு ஒரு துண்டை கொடுத்துட்டு வா. சத்தியமா சொல்றேன்டா, உங்க வீட்டு கக்கூசை கூட நான் கழுவ வர்றேன்டா, மாச சம்பளம் கொடுங்கடா.
போய் அதை முத பண்ணு போ.
இவன் அந்த ஆளு கூட எல்லாம் வாழவே முடியாதுடா.
இங்க வா, நான் சொல்றத கேளு. ஏ நான் சினிமாவில் நடிக்க போறேப்பா, சென்னை போக போறேப்பா. ஏய் சென்னைக்கு போக போறேன் நான், உன் பெர்மிஷனோட தான் போறேன்.
என்ன என்னையா பாக்குறது உருகி போன வெண்ண மாதிரி இருந்துக்கிட்டு இல்ல சென்னைக்கு போக போறியா?
வெண்ணையா?
ஆஹ்
ஏய் இங்க வா, நான் ஒரு நிமிஷம் சொல்றத கேளு. சென்னையில போய் என் திறமையை காட்ட போறேன். ஒரு சீரியல்லையோ இல்லை சினிமாவிலையோ.
திறமையவா? நீ தான் திறந்தவழி பல்கலைக்கழகமாச்சு, அப்புறம் என்னத்த சொல்லு சொல்லு சொல்ல.
இங்க இந்த நக்கல் பண்ற வேலை மாத்திரம் வேணாம்.
என்ன நக்கலே
எனக்குன்னு ஒரு வாய்ப்பு வந்திருக்கு, எனக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்காங்க ஆடிஷனுக்கு, நான் கிளம்புறேன். ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக்கிறேன். வர்றதுக்கு ஒரு வாரம் பத்து நாள் ஆகும்.
பேசமே ஆடி போய் கிடக்கு உனக்கு. உனக்கு என்ன எவன் கூப்பிட்டு ஆடிசன் ஞாபகம் இருக்கா? நீ ஆடிசன் சொன்னாலே எனக்கு கோல்டன் பாக்குறேன்.
ஆடிஷன்
அன்னைக்கு ஆரம்பிச்ச ஆடிசன் இப்போ வரைக்கும் நீயும் ஒரு ஆடிசன் போல, நானும் ஒரு ஆடிசனுக்கு போல.
உன் கூட இருக்கிற வரைக்கும் என்னை எப்படி ஆடிஷன் கூப்பிடுவாங்க?
ஏன்
இந்த வாழ்க்கை பூரா அந்த முருங்கா வீடு. வாழ்க்கையில எதை சாதிக்கிறோமோ இல்லையோ, காலங்காத்தால யாராவது கொண்டு வந்து ஒரு டஜன் முருங்காயை கொடுத்துட்டு போயிடுறாயடா மொத்த மொத்தமா. இந்தாங்க மாமா இருபது ரூபா கொடுங்க, முப்பது ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஒரு வேளை ஓட மாட்டேங்குது. வெறும் முருங்காயா தின்னு தின்னு என்ன ஆகுறது? பைப்புல தண்ணியே வராத பைப்புக்கு முருங்கைக்காய் ஒரு கேடு, ஓரமா தூக்கி போடு. இப்போ நான் என்ன சொல்றேங்க, எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஒரு வாரத்துக்குள்ள வந்து நீங்க வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு வாங்க. ஆடிஷனுக்கு நாங்கள் கூப்பிடுறதுக்கு ரெடி. கன்ஃபார்ம். நீங்க இருக்கிற முகலட்சணத்துக்கும் உங்க அழகுக்கும் அறிவுக்கும் உங்க சிரிப்புக்கும் நாங்க வாய்ப்பு தர்றோம் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிடுறாங்க. இவ ஏன் பொறாமையில பொங்குறா? நான் கேக்
வானவில் குரூப் வேணா உன்னை கூப்பிடுவாங்க. நீ வாய் பண்ண நான் சொல்ல மாட்டேன் அதை என் வாயில. அவங்க வேணா உன்னை கூப்பிடுவாங்க.
அப்ப நான் மெட்ராஸுக்கு போறது வானவில் குரூப்போட போய் பனானா பாய்ஸ் விளையாட்டு விளையாடுறதுக்கா?
ஏய் ஏய் டொண்டாங்க டொண்டாங்க வேணா கூப்பிடுவாங்க. உன்னை ஆடிசன்.
எல்லாம் கூப்பிட மாட்டாங்க. வேண்டாம், என் உட்கார வச்சுன்னா வில்லங்க வில்லங்கமா பேசுவேன்,
நீ என்ன வில்லங்கம் பேசினாலும் உன்னைய நான் அதே மாதிரி நான் கழுவி ஊற்றுவேன். என் கேரக்டர் உனக்கு நல்லா தெரியும்.
நல்லா தெரியும்.
முந்தி மாதிரி உன்னை நான் இப்போ விட்டு வைக்கிறது இல்லை.
ஆமா,
எப்போனாலும் நீ என்ன பேசினாலும் திருப்பி உன்னைய கவுண்டர் கொடுத்துருவேன். நீ எதுக்கு என்னது?
கொஞ்ச நாளா ஒரு விஷயம் கவனிச்சு பாத்தீங்களா? முதல்ல என்னைய ப்ரெஷர் ஆக்கி நீங்க தான் கூலா பேசுவீங்க.
ஆமாம்,
இப்பெல்லாம் நீங்க டென்ஷனா இருக்கீங்க, நான் கூலா பேசுறேன், தெரியுதா?
திருப்பி அதே மாறும். நான் கூலாகி உன்னைய கூழ் கரைக்க விடவ வேணான்னு பார்க்குறேன்.
மாறுமா? ம். ஆஹ் ஏன் என்ன பத்து நிமிஷம் வீடியோ.
அமைதியாக போனால் உனக்கு நல்லது. என்னைய வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கும்போது கவுண்டர் கொடுக்கறது, ட்ரோல் பண்ணுற வேலை வச்சேன்னு வைவேன். அப்புறம் நான் கொடுத்தேன்னா நீ தாங்க மாட்ட, இழுப்பேன்.
சரி, கை நடுங்குது, நேரா குடிங்க மைக்கேல், கை நடுங்குது.
இவ்வளோ நேரம் பார்க்குறீங்களா? எங்கேயாவது எனக்கு கை நடுங்கியிருக்கா?
இவ்வளவு நேரம் நடுங்குச்சா இல்லையானு போய் அதை அவ முடிச்ச ஓட்டி போய் பாருங்க.
ஏப்பா என்னைய வாழ்க்கையில் முன்னேறவே விட மாட்டேங்கிற? எப்பயுமே உனக்கு அடிமையாகவே இருக்கணுமா?
நீங்க முதல்ல நிமிர்ந்து உட்காருங்க, அப்புறம் நம்ம இங்க முன்னேறலாம்.
அப்போ என்னைய இப்போ கூணுக்கிழவேன்னு சொல்லாமல் சொல்கிற அப்படித்தானே?
ஏய், அதெல்லாம் வாயில போடுங்க, வாயில போடுங்க அப்படிலாம் சொல்லாதீங்க.
அப்புறம் இப்போத்தான் மூணு நாளைக்கு முன்னால் அனாதை புணமா போவேன்னு சொன்னா இப்போ உட்காந்துக்கிட்டு நிமிந்து உட்காருங்கன்னா அப்புறம் இதுக்கு மேலே எப்படி நிமிந்து உட்கார?
ஆஹ் நேத்து கூட தான் சொன்னேன், உங்களுக்கு கீழே கபரஸ்தான் குழியில அதுக்கு மேல எனக்கு நினைவு மண்டபம்னு சொன்னேன். செத்து போனா கூட ரெண்டு பேரும் ஒட்டுக்க தான் புதைக்கணும். அதை வந்து நான் உயிரா எழுதி வைக்க போறேன். அப்ப அதெல்லாம் பெருமையா பேச மாட்டீங்க.
யார் நீ? நீ என் கூட சேர்ந்து கபர்ஸ்தான் குழிக்குள்ள ஒன்றா இறங்க போற.
நான் இடம் வாங்குறேன், அதுல முதல்ல நினைவு மண்டபம் உங்களுக்கு தான் கட்டி அதுலதான் நான் டெய்லி வந்து தூங்க போறேன்.
எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இடம் வாங்கினா அதெல்லாம் பெரிய பெரிய ஆட்கள், அவங்களுக்கு தான் மணி மண்டபம் இடம்லாம் கட்டுவாங்க.
ம். யாரு
உனக்கெல்லாம் வந்து நீ என்ன சாதிச்சிட்ட?
சத்தியமா சொல்றேன், காசு எதனா வாங்கி உங்க நினைவு சின்னமா அதுல அழகா வந்து நான் ஏன் ஒரு சென்ட் வாங்கி கூட நான் கொடுக்க ஒரு சென்ட் வாங்க மாட்டேன் நானு.
ஆக மொத்தத்தில் நான் சாகிறதுலயே குறிக்கோளாக இருக்க.
அப்படி சொல்லாதீங்க.
நான் சாகணும், நீ மணிமண்டபம் கட்டணும்.
அப்படி இல்ல, நீங்க நூறு ஆயுசுக்கு நல்லா இருக்கணும்.
ஆ,
எப்பா முருகா, அவர் நூத்தி ஒரு வயசுல திருச்செந்தூர் கூட்டிட்டு வந்து அவருக்கு நான் மொட்டை போறேன்டா முருகா, அவரை நூறு ஆயுசுக்கு நல்லா வச்சுக்க போதுமாங்க.
இதை நான் நம்பணும். மூணே வருஷத்தில் செத்து போயிடுவேன், சொத்து பூரா எனக்கு வரணும், சேனலை க்ளோஸ் பண்ணணும், எப்படியாவது இவங்களை குடும்பத்தோட உள்ளதில்லைங்க அப்படின்னு சொன்ன நாதாரி தானே நீ.
யோ மூணு வருஷத்துல அப்படின்னு சொன்ன நாதாரி தானே உன் பையனுக்கு அழகு அப்படின்னு சொன்ன நாதாரி வீட்டுக்குள்ளே எல்லாம் இருக்கேங்கிறான்.
என்ன நீ சும்மா அலைஞ்ச?
அப்ப நான் என்ன சும்மா
நான் ஒன்று சொல்லவா? நான் ஏதாவது ஒன்று பண்ணுனேன்னா நாளைக்கு உனக்கு வீடு வாங்கி தருவேன், வாசம் வாங்கி தருவேங்கிறத பின்னால் பிற்காலத்தை யோசிச்சு தான் என் கூடவே அலைஞ்ச.
இப்ப நான்
நான் என்ன நினைப்பேன் அப்போ? சே, நம்ம பிள்ளைக்காக நம்ம கூட இவ்வளோ தூரம் அலைஞ்சிருக்கா, பாண்டிச்சேரிக்கு வந்தா, சென்னைக்கு வந்தா அப்படின்னு சொல்லி உனக்கு ஏதாவது நல்லது செய்வேங்கிறதுக்காக நீ என் கூட அலைஞ்ச.
ஆமா,
உன் சுயநலத்துக்காக தான் அலைஞ்சதே தவிர நீ வேற ஒன்றும் எனக்காகலாம் அலையலை.
இப்ப நீ அவன் கூட வாழ்றது சுயநலத்துக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
நீ தாண்டி என் கூட சுயநலத்துக்காக வாழ்ற.
அப்ப நீ வாழல,
எனக்கு குடும்பம் இருக்கு, பிள்ளை குட்டி இருக்கு, நான் அங்கே போயிடுவேன் நான்.
அப்ப நான் மட்டும் நான் தத்தா எடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன்? நான் தத்தெடுத்து வளர்த்தேனா
நீ அப்படி ஒத்துக்கிட்டு போ, உன் குடும்பத்தோட நான் போவேன். நீ ஒரே வார்த்தை சொல்லு, இப்போ இந்த மீடியா முன்னால் சவால் விட்டு சொல்லு, நீ வீடை வாங்கி கொடு, நான் என் குடும்பத்தோட போயிடுறேன், உன்னைய தொந்தரவு பண்ண மாட்டேன்னு சொல்லி இந்த வீடியோ மூலமாக வாக்குமூலம் கொடு.
என்னன்னு? மதுரைக்குள்ள வாங்கி கொடுக்காத, எங்க ஊருக்குள்ள வாங்கி கொடு.
ஊருக்குள்ளே தான் போனால் போக மாட்டேங்கிறிய.
யாரு போய் பேசணும்னு அப்புறம் கையை நீட்டக்கூடாது இல்ல அப்படி பேசியிருக்கேன் நான்.
ரெண்டு வீடு போய் பார்த்த,
எனக்கு கை வேற அப்படி அப்படியே வருது. பொய்யும் பொய்யா பேசக்கூடாது.
வருமா? வந்தன்னா கையை உடைச்சு காக்காக்கி போட்டுருவேன். ஏய் வாய,
ஏய் அப்புறம் இந்த கையோட அப்புறம் இந்த கையோட ரகசியத்தை நான் சொல்லி போடுவேன். கையில எதுக்கு இவ்வளவு பெரிய மச்சம் வந்துச்சுன்ட்டு ஒழுங்கா இருந்துக்கணும்.
ஏய் கையை விடுறி, எதுக்குடி இப்ப கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்க?
அடிச்சாதானே தப்பு. லைவ்ல அடிக்க கூடாதுங்கிறதுனால கை கட்டுக்கோப்பா வச்சிருக்கேன். அப்புறம் மச்சத்தோட ரகசியத்தை சொல்லி போடுவேன்.
நான் சொல் நீ மச்சத்தோட ரகசியத்தையும் சொல்ல வேணாம், இப்போ இப்போ இதோட ரகசியத்தையும் சொல்ல வேணாம். வீடு வந்து உன்னை இலுப்பூர்ல தான் நான் போய் பாருன்னு சொன்னேன். நீ என்ன சொன்ன? பதினஞ்சு ரூபால இருந்து இருபது ரூபாக்குள்ள எங்க ஊர்ல கிடைக்க முடியல.
சுடுகாட்டுல தான் கிடைக்கும்.
கூப்பிட்டு போய் அங்க முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபான்னு சொன்னான்னா எவன் போய் வாங்குறது?
ஏன் நீ மட்டுமா சம்பாதிச்சு வாங்க போற?
இப்ப என்ன சொல்ற? அங்க போய் முப்பத்தஞ்சு நாற்பதுக்கு வாங்குறதுக்கு நம்ம ஊர்லயே வாங்குவோம் அப்படின்னு சொன்னா காசு யார் வச்சிருக்கா? உங்க அப்பா நான் நோட்டு பணம் காய்க்கிற மரம் வச்சிருக்கேன், இல்ல நோட்டு அடிக்கிற மிஷின் வச்சிருக்கியா?
வாங்க ரெண்டு பேரும் இங்கே வாங்க. நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, இங்கே வாருங்க.
என்னது
இங்க இருந்தா நான் உங்களை மாதிரியே தெரியுது பாருங்க. அது
பேசிக்கிட்டு இருக்கும்போது இங்க பேசு, அங்க விட்டு விட்டு போறது.
ஆஹ் இல்ல வாங்க ரெண்டு பேரும் போவோம் திருவோணம் எடுத்துக்கிட்டே.
வாசல்ல ஆயிரம் நாய் போகும் வரும், அதை எதுக்கு நீ வீட்டுல இருக்கிற நாய் எதுக்கு பாக்குற?
அப்படி இல்ல, அப்படியே கண்ணும் கருத்துமா இருக்கணும்.
ஆ
உங்களை பக்கத்துல எதுவும் அண்டை விட்டுறக்கூடாது.
நான் சொன்ன விஷயத்துக்கு வாப்பா, சும்மா தேவையில்லாம லொலொலோ லொலோலாம் பேசக்கூடாது.
சொல்லுங்க.
விஷயத்தா பேசணும், முக்கியமானதை பேசணும், அவ்வளவுதான். வீடு உன் ஊர்ல தான் நான் வாங்குறேன்டா.
உன் ஆத்தா விஷம் குடிக்கிற மாதிரி இருக்குது விஷயத்தைய. சரி பேசுங்க பேசுங்க.
என்ன சொன்ன நீ? எங்க ஊர்ல வீடு வாங்கிட்டு போய்க்கிறேன், பதினஞ்சு ரூபால இருந்து இருபது ரூபாக்குள்ள வீடை பாருங்க, ஏன் எனக்கு ஏதாவது ஒன்று ரெடி பண்ணி தாங்க, எனக்கு காரு வேணாம் நகையும் வேணாம், எல்லாத்தையும் கொடுத்துட்டு வித்துட்டு செட்டில்மெண்ட். இவ ரகசியத்தை நான் சொல்றேங்க என்னங்கிறத நான் ஓப்பனா உடச்சு விட்டுருவேன். என்கிட்ட எல்லாம் எதுவுமே பேசாத. இவ என்ன சொல்றா? கையில என்கிட்ட அஞ்சு பவுன் நகை இருக்கு, அங்க எங்க அம்மா கிட்ட ஒரு ஏழு பவுன் கொடுத்து வச்சிருக்கேன், ஏழு அஞ்சு பன்னெண்டு பவுன், இன்னைக்கு ரேட்டு ஒன்பதாயிரம் ரூபா போய்கிட்டு இருக்கு. இந்த காரையும் வித்துருங்க, எல்லாத்தையும் வித்து எனக்கு செட்டில்மெண்ட், இந்த வீட்டோட அட்வான்ஸ் பணம் ஐம்பதாயிரம் ரூபா இருக்கு, எல்லாத்தையும் போட்டு ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு இலுப்பூர்ல எனக்கு ஒரு வீடு வாங்கி கொடுங்கன்னு சொல்லி தான் இவ கேட்டா. நானும் அதுக்கு சரின்னு சொல்லி சம்மதப்பட்டு தான் நான் போனேன். விழாவுக்கு திருவிழாவுக்கு போனதுங்கிறது ரெண்டாம் பட்சம், புரிஞ்சுக்கோங்க நல்லா. கோயில் திருவிழாங்கிறது ஒரு சாக்காடு, மற்றபடி வீடு பார்க்கறதுக்காக தான் மெயினாக போனோம். போன இடத்துல பதினஞ்சு இருபதுக்குள்ள வீடு இல்லை, பார்த்தா முப்பத்தஞ்சு நாற்பதுன்றாங்க. வேணான்னு சொல்லி ரிட்டர்ன் வந்தாச்சு. அதுக்காக தான் ரெண்டு நாளாக நாங்கள் அங்கே டேரா போட்டிருந்தோம். இதுதான் உண்மை. சுமி இதை கேட்டுக்கிறட்டும், யாரா இருந்தாலும் கேட்டுக்கிறட்டும், புரியுதா? ஒரே வார்த்தை நான் சொல்லிட்டேன், வேணாப்பா இப்போதைக்கு பணம் இல்லை. இந்த சாதனா வீடு வாங்கிட்டு அல்லோல கல்லோலப்பட்டுக்கிட்டு இருக்கா, அங்கிட்டு போக இங்கிட்டு போக, வீட்டுக்கு டீவு கட்ட முடியாம உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா. நாளைக்கு இதே நிலைமை உனக்கு வந்துடக்கூடாதுப்பா, பண விஷயத்துல பேசாம இரு. இப்ப மன நிம்மதியோட வாழ்றோம். ஏதோ வாடகை வீடோ கூழோ கஞ்சியோ டெய்லி குடிக்கிற, தண்ணி அடிக்கிற, கறிமீன் திங்கிற, இப்படியே உன் வாழ்க்கையை கொண்டு போயிரு. இப்படியே நானும் கொண்டு போயிடுறேன். வீடுன்னு சொல்லி போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்னா அதுக்கு முதல்ல கெப்பாசிட்டி வேணும். அது இல்லாம பண்ணக்கூடாதுப்பான்னு சொல்லி சொன்னா உட்காந்துக்கிட்டு அகலக்கால் வச்சுக்கிட்டு தேவையில்லாம அங்க வீடு பார்க்கவா இங்க வீடு பார்க்கவா, காலையிலே ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிடுறேன். எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு வீடு பார்க்கவா போவோம் போவோம்னா மதுரைக்குள்ள குறைஞ்சது நாற்பது டு ஐம்பது லட்சம் ரூபாய் கீழே வீடு கிடையாது. இவ வந்து வீடு இப்ப முதல்ல நான் என்ன சொல்றேன், முதல்ல ஒரு ஒத்திக்கி வீடை பாரு. ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபால ஒரு வீட்டை ஒத்திக்கி பார்த்துட்டு அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி போ.
சரி அதே நகையை வச்சுட்டு ஒத்திக்கு எங்க அம்மா ஊர்லயே பிடிச்சிருக்கோம் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு.
இந்த பேச்சு நீ மாறக்கூடாது, உங்க அம்மா ஊருக்கே போயிடணும்.
மாற மாட்டேன் போவேன்.
அப்புறம் என்னைய வந்து வாரத்துக்கு ஒரு நாள் தான் நான் வருவேன், என்னைய தினம் வந்து இங்க இரு வா.
நீ வரவே வேணாங்கிற.
அப்புறம் வாரத்துல ஒரு நாள் வர்றேங்கிற யாரு?
இந்த நடிப்பு நாடகம்லாம் இங்க ஆகாது. உங்க ஊர்ல போய் இருக்கிறது நான் நான் ஒத்துக்கிறேன். நான் நீ வரவே வேணாம்னு சொல்லுவ.
ம்
அப்புறம் நான் இங்க உட்காந்துக்கிட்டு ஏதாவது வீடியோ போடுவேன், என் பொண்டாட்டி கூட பேசுவேன், சமைச்சு கொடுப்பாங்க, சாப்பிடுவேன். அங்க உட்காந்துக்கிட்டு நீ ஏன் உன் கை என் கையால சமைச்சு சாப்பிட்டுட்டு உன் பொண்டாட்டி கையில தான் சாப்பிடணுமா, அதான் உனக்கு பிடிக்குதா அப்படிம்ப உரண்டை இழுப்ப. நாங்க ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போடுவோம்.
நீ ஒரு வாரம் வந்துட்டு போ, பாலா ஒரு வாரம் வந்துட்டு போட்டோம்.
நேத்து இந்த பாலா விஷயத்தை இழுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
அப்ப நீ மட்டும், அப்புறம் நான் நார கேள்வி கேக்குறேன்.
அப்புறம் நான் நார கேள்வி கேட்டுருவேன். ஒரு குடிகாரனுக்கு கொடுக்குற ஆதரவை அப்ப எனக்கு ஒழுங்கா கொடு.
அப்ப நீ மட்டும் ஒருத்தி வந்து இருக்கிறவள்கிட்ட போய் நீ உன் பொண்டாட்டியோட இருந்துட்டு வாரத்துல ஒரு நாள் வருவியா?
ஆ இல்ல நான் கேட்கிறேன், உன்னைய நான் தங்கத்தட்டுல வச்சு தாங்குறேன், தடுக்கிறேன்.
நான் மட்டும் பாலா வந்து இது பண்ணக்கூடாதா?
இந்த வீட்டுல உனக்கு என்ன குறை?
ம் சரி,
அப்புறம் எதுக்கு சும்மா பாலா பாலாங்கிற? ஒரே க ஒரு குட்டையில ஒரு மட்டையா இருக்கணும். சும்மா ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்க கூடாது.
நீ தான் பண்ணிக்கிட்டு இருக்காத. ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் ஒரு குட்டையில ஊறணும்.
நான் எங்க பண்ணேன்?
ஒண்ணு இங்கிட்டு இரு, இல்ல அங்கிட்டு இரு. ஊருக்கு போனா போக விட்டுரு, இல்ல அங்கேயே வந்து இரு. வாரத்துல ஒரு நாள் எப்போ போல போயிட்டு வா. ஏன்னா நீ மட்டும் எல்லாம் பண்ணிக்க, நான் மட்டும் எதுவும் பண்ணக்கூடாதாமா? ரூல்ஸ் அப்படி போடு.
நான் உனக்கு எல்லாம் வாங்கி கொடுக்குறேன்னா நீ பாலா விட்டு விலகி வந்தங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் எல்லாம் செய்யறேங்கிறேன்.
நானும் உன் கூட வாழ்ந்துட்டு இருக்கிற காரணம் எதுவும் இல்லைன்னு சொல்லி வந்தேன்னு சொல்லி தான் நான் இந்த அளவுக்கு எல்லாத்தையும் நீ தான் உலகம்னு நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஆனா நீ இப்படி நடையில மாறக்கூடாது.
நீ தான் உலகம்னு சொல்லி வாழ்றவ பாலாவை பத்தி ஏதாவது ஒண்ணு பேசுனா மூ மூக்கு முனியில கோவம் வரக்கூடாது.
நீயும் வந்து நான் தான் எல்லாம் நினைச்சு நீ வந்திருந்தவனா இருந்தா இப்படி பேசும்போது நீ கோவப்படக்கூடாது.
அதிகமா நீ தான் கோவப்படுற. என்ன பேசும்போது
ஆஹ் யாரும் இல்லைன்னு சொல்லிவிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு இப்ப நம்ம ரெண்டு பேரும் ஒரு வாழ்க்கையை இது பண்ணி எல்லாம் பண்ணும்போது இன்னைக்கு குடும்பம் மயன் பேரன் அப்படின்னு சொல்லி நீ போகும்போது
உனக்குன்னு ஏதாவது நான் வந்து அங்கீகாரம் கொடுத்துருக்கேனா?
அந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது.
இல்லை உனக்கு புள்ளைய கொடுத்துருக்கேனா?
யாரு இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா என் பேச்சு உங்களுக்கு நல்லா தெரியும்.
எத்தனை தடவை நீ வந்து கர்ப்பத்தை இதை ஓப்பன் பண்ணும்.
ஒரு வாரம் போன தூக்கி சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டு அப்புறம் அடுத்த போய் அந்த தையலை பிரிக்கிற வழி தான் இலவச ஆஸ்பத்திரி போய் பண்ணிட்டு வந்துருவேன்.
நீ தையலை பிரிச்சாலும் என் பைப்புல தண்ணி வராது.
அப்புறம் உங்க மேல சத்தியம் பண்ணி போடுவேன். ஆமா, தண்ணி வந்தா என்ன வரட்டாண்டா, வராத தண்ணியை போற போட்டு கூட நான் உறிஞ்சுவேன்.
வந்தா ஏ
உறிஞ்சி தண்ணி எடுத்து அதுல இருக்கிற உயிரணுக்களை எடுத்து வைப்பேன் உள்ள.
வேணா, தேவையே கிடையாது.
எதுக்கு?
அதெல்லாம் முடிஞ்சு போச்சுப்பா.
ஏன் எழுபது வயசு எண்பது வயசுல அவன் புள்ள பத்துக்கிட்டு இருக்கேன்.
பயலுக வளர்ந்துட்டாங்க.
உங்களுக்கு என்ன? முப்பத்தேழு முடிச்சு முப்பத்தெட்டு தான் தொடங்க போகுது. உங்களுக்கு என்ன?
எனக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் கிடையாது. முத என் பிள்ளைக்கு கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும், அவனுக்கு ஒரு பிள்ளைய பார்க்கணும், பேரம்பேத்திய பார்க்கணுங்கிற ஸ்டேஜில் உள்ளவன
எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கிறது. அவங்க அவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்குவாங்க. அதை பத்தி நீங்க அவங்க வளர்ந்தவங்க, அவங்க வாழ்க்கையை பத்தி தெரிஞ்சவங்க. நம்ம ரெண்டு வாழ்க்கையை புதுசா ஆரம்பிப்போம்.
எதுக்கு?
நீங்க இந்த பிள்ளை இல்ல பிள்ளை இல்லைன்னு தானே என்ன பேசுறீங்க.
ஏற்கனவே
வாங்க நான் உனக்கு பெற்று தர்றேன், அவ்வளவுதானே ஆசை. எனக்காக நீங்க உசுரியா கொடுத்து சொத்தே வேணாம்னு சொல்லி கொடுத்துட்டு வந்தவங்க.
அதுல நிறைய ரிஸ்க் இருக்கு, பாத்துக்க.
இல்ல அது என்ன படம், படையப்பா படத்துற மாதிரி சொத்தையே எழுதி கொடுத்து கடைசியா தூணை கூட கட்டி பிடிச்சி அழுகாம எனக்காக வந்தீங்க தூக்கி வீசிட்டு.
பிள்ளை பெக்கிறது பெரிய விஷயம் கிடையாது.
சரி அந்த நீலாம்பரி தான் வேணும்னு சொல்லிவிட்டு அப்ப உங்களுக்காக நான் ஒரு பிள்ளைய பெத்து கொடுக்க மாட்டேன். ஆற்றா இந்த தையலை பிரிச்சு சொல்லுங்க பாப்பா.
பிள்ளை பெத்து கொடுக்கறதுக்கு முன்னாலேயே நீ இந்த போர்டு போடுற. எனக்குன்னு சொல்லி ஒரு புள்ள உருவாயிருச்சுன்னு வையி, அதை வச்சே நீ பிளாக்மெயில் பண்ணுவ. நீ வர்றியா வரலையா, உன் பிள்ளைக்கு சோறு போட மாட்டேன், உன் பிள்ளைய ஒழுங்கா வளர்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி என் கண்ணு முன்னாலே என் பிள்ளைய நீ கொடுமைப்படுத்துவ.
அப்படி பண்ணுவேன் நீங்க நினைக்கிறீங்களா?
அந்த பஞ்சாயத்துக்கு தான் நான் பிள்ளை வேணாங்கிறேன்.
இவ்வளவு பெரிய கொடுமை சரியா நானு
ஏற்கனவே நான் உன்கிட்ட ரொம்ப லாக்காகி போய் கிடக்குறேன். திருப்பி திருப்பி புள்ள விஷயத்துக்கு போய் எதுக்கு இப்ப?
இல்ல ஒரு நிமிஷம் உங்க மனசை திருத்துங்க. அவ்வளவு பெரிய கொடுமைக்காரியா நீ திட்டு சண்டை போடு அடி மீதி என்ன வேணாலும் பண்ணுங்க, அது நமக்குள்ளற.
நீ கொடுமைக்காரி இல்லப்பா.
ஒரு குழந்தைய கூட நான் பார்த்து பா- பார்க்காம அதை வச்சு உங்களை பிளாக்மெயில் பண்ணுவேன். அந்த அளவுக்கு நான் கொடுமைக்காரின்னு என்னைய மீடியாக்குள்ள சொல்லி என்னைய வந்து கெட்ட வாக்குறீங்க.
எனக்கு மேலும் மேலும் என்னைய சுமையை வந்து அதுல திணிக்காதங்கிற. வேணாம் வேணாம்.
ஏன் இப்ப என்ன சுமையா சுமக்க போறீங்க?
உன்னைய பார்த்துக்கிறதே எனக்கு பெரும்பாடா இருக்கு. உனக்கு ஒரு பிள்ளைய கொடுத்து அதுக்கப்புறம் அதையும் பார்த்து காலம் முழுக்க உங்க கூடயே இருக்கிற மாதிரி என்னை நீ வந்து கொண்டு வர்ற.
உங்களை சந்தோஷமா வச்சுக்கிட்டா நீங்க நூறு ஆயிரத்துக்கு பத்து புள்ள கூட இன்னும் இப்ப பேருக்கா ரெடியா இருக்கிறீங்க. உங்களுக்கு தேவை வந்து நல்ல சா- சாப்பாடு, நிம்மதியான தூக்கம், ஒரு ஜாலியான வாழ்க்கை. டென்ஷன் ஏத்தி இப்படி பீப்பை பிரஷர் ஏத்தி அடிக்கடி வேர்வை மட்டும் வராம இருந்தா போதும், சரியா? இங்க ஓ- ஓ- வேர்க்கிற வேர்வைய வேற எங்கேயாவது வேர்க்க விட்டானா ஏதாவது ஒரு பிரயோஜனம் பார்ப்போம்.
ஏப்பா நான் உன்னைய மொத்தத்துக்கு கலட்டி விட்டுட்டு என் குடும்பத்தோட போய் செட்டில் ஆகணுங்கிற நிலைமையில நான் இருக்கேன். நீ வந்துக்கிட்டு அடுத்து வ தொடர்கதையா இதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு போலான்னு பார்த்தா என்ன அர்த்தம்?
இது அவங்களே கேட்டு கேட்டு நேத்து ஒருத்தன் போன் பண்ணான்.
என்னாண்டு?
எங்க மாமா வந்து எனக்கு வந்து எப்ப பதினெட்டு வயசு இருக்கும் போது சொன்னார் உங்களை விட்டு பிரிகிறேன்னு. இப்ப நான் மூணு புள்ள பெத்துட்டாக்கா இன்னும் பிரிஞ்ச மாட்டாக்கா. ஆனா இது எப்பதாக்கா பிரிவேனா அவன் கேட்கறான். எனக்கு புள்ளைக்கு கல்யாணம் ஆகப்படாது பிரிவாரா, இல்ல பேரன் பேத்தி எடுத்ததுக்கு பின்னாடி பிரிவாரா, இல்ல நான் மண்டையில போட்ட பின்னாடி பிரிவாரான்னு கேட்டான்.
நோ, நான் கண்டிப்பா பிரிஞ்சே தீருவேன். எனக்கு நீ வாழ்க்கையில தேவையே கிடையாது.
மீறுவீங்களா? சரி ரொம்ப கத்தாதீங்க.
ஏதோ என்னை நம்பி வந்ததுக்காக உனக்கு ஒரு வீடு வாங்கி தர்றேன்னு சொன்னேன். பதினஞ்சு லட்சம் இல்ல.
இப்படி கத்துற கத்துற உனக்கு வர்ற நரம்பு தனியா பிஞ்சிர போகுது, சரியா?
ஐயோ, நீ ஏன் எப்ப பார்த்தாலும் அந்த நரம்புலயே இருக்க?
ஏன் சரியா? அது ஒண்ணுதாப்பா உருப்படியா இருக்குது.
ஆ, உருப்படியா இருக்குங்கிற, அப்புறம் வந்து நெஞ்சு வலிக்குது அவருக்கு, வீசிங் ப்ராப்ளம் வருதுங்கிற.
ஓ என் வேதனைய கேட்க வேணாப்பா.
நீ எது சொல்றது உண்மை? முத சொல்றத ஒழுங்கா சொல்லு. என்னை ஆம்பளையே இல்லை, ஆண்மை இல்லை, இவருக்கு ஆண்மை இல்லைன்னு சொல்லி ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னால ப
ஆண்மை இல்லைன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? புள்ள பெக்காதவனதான் ஆண்மை இல்லைன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு என்ன அப்புறம் எதுக்கு சொல்றீங்க?
சரி, எனக்கு எல்லாம் இருக்கு. ஆனா எனக்கு இப்போதைக்கு பிள்ளை தேவை கிடையாது.
அதான் அதான் ஆறு அடி இருக்குது, அதுக்கே பக்கு இல்லாம கிடக்குது. நீங்க எதுக்கு பேசிட்டு இருக்கீங்க?
இப்ப எதுக்குப்பா நம்ம விஷயத்துல இருந்து அங்க போற?
நம்ம விஷயத்த அப்படித்தான் பேசுவேன்.
அடுத்தவங்க விஷயத்துல போய் மூக்க நுழைச்சு நுழைச்சுதான்ப்பா நீ இப்படி உட்கார்ந்துருக்க.
நீ சும்மா இருப்பா, நீ வேணா பொறுத்துக்கிட்டு போப்பா.
தேவையில்லாம.
நான்லாம் அப்படிதான், நான் பேசாம இருப்பேன். திடீர்னு தோணுனா அப்படிதான் பேசுவேன்.
எனக்கு புள்ளையும் வேணாம், ஒரு புண்ணாக்கும் வேணாம்.
ம் சரி வாங்க, அப்ப நாலு மாட்டை வாங்கி வளர்த்து புண்ணாக்க போடுவோம்.
நீ பாட்டுக்கு பேசாம இரு.
ஆமா, புள்ளதான் பெக்காதீங்க.
எதுக்கு ஒரு ஆட்டை வாங்கி வளர்த்து பக்ரீத்துக்கு குர்பான் கொடுப்போங்கிறேன், அதுக்கே வந்து புழுக்கைய போட்டுரும் டெய்லி வந்து.
ரெண்டு நாட்டுக்கோழி வளர்த்தியே என்னாச்சு?
ஆ, நாட்டுக்கோழியை நாய் தூக்கிட்டு போயிருச்சு, ஆட்டை ஏதாவது தூக்கிட்டு போக போகுது.
அப்ப ஆட்டை என்ன தூக்கம்? ஆஹ்
நான் என்ன சொல்றேன், ஆடு வந்து வீட்டுக்குள்ள கட்டி போடுவான். புழுக்க போட்டாலும் கழுவி விடுறதுக்கு ஈசு இருக்கு. டெய்லி காலைல வேலைக்கு வருதுல்ல, சம்பளம் கொடுக்குறீல, புழுக்கை அள்ளி பூரா சேர்த்து இருந்தா எப்படி மேரியம்மா விற்கிது, அதை மாதிரி வந்து முக்கா கிலோ புழு புழுக்க முந்நூறுரூவான்னு சொல்லி விற்க சொல்லு. பேசாம அது பாட்டுக்கு சார் எவ்வளவு புழுக்க சார் இன்னைக்கு போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி வந்து எட்டி பார்க்கும். சரியா? வேலைக்கு வந்ததாச்சு, புழுக்கைக்கு புழுக்க சேர்ந்தா மாதிரி ஆச்சு.
சரி சொல்லிட்டீங்கல்ல. இந்த இந்த காலி இடத்துல வீடு கிடக்கா ஒன்னும் சொல்லாது. காலி இடத்த அப்படியே மரப்பு அந்த கம்பி போட்டு மறைச்சிருந்தா அந்த தாவாரம் இருக்கு, அழகா ஒரு கொட்டாய் மாதிரி போட்டு வச்சு வளர்த்துருவோம்.
சரி,
வாங்க விளையாட்டு வியாபாரம் பார்ப்போம்.
நாளைக்கே வீடை காலி பண்ண சொல்லிடும்.
எதுக்கு
ஏண்டி உங்களை வீட்டுக்கு வ- வாடகைக்கு விட்டா அதில் நீங்கள் ஆடு வளர்ப்பீங்க, கோழி வளர்ப்பீங்க, நாய் வளர்ப்பீங்க, கடைசியில் வந்துக்கிட்டு எங்களுக்கே இடத்த வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி ஆடு வளர்க்க போறியான்னு சொல்லி உன்னை ஏறிடும். நல்லா நாளைக்கே காலி பண்ண சொல்லிடு. இது உனக்கு தேவையா? ஒரே ஒரு ஆடு பக்ரீத்துக்கு எத்தனையோ பேர் கேட்குறாங்க. ரம்ஜானுக்கு ஐம்பது பேர்த்துக்கு சோறு போட்டீங்க, அதே மாதிரி பக்ரீத்துக்கு கெடா அறுத்து ஒரு ஒரு நூறு பேருக்கு விருந்து வைங்க. இதுதான் என் திட்டம்.
சரி ஆட்டு குட்டி ஒண்ணு புடிச்ச ஒரு ஆட்டு குட்டி புடிச்சுவாங்க.
இதுக்கு நீ சம்மதப்படுறியா?
சும்மா இருக்க நேரம் நான் அப்படியே புடிச்சு மேய்ச்சிட்டு போறேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. பக்ரீத்துக்கு இன்னும் மூணு மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். அது ஆமாம், மூணு மாசமோ ரெண்டு மாசமோ அதுக்குள்ளே ஒரு ஆடை வாங்கி வளர்த்து நான் பார்த்துக்கிறேன்.
ஒண்ணு மூணு மாசம் இருக்கா? ம். நீங்க தான் மேய்க்கணும். இல்லன்னா இவங்க ரெண்டு பேரும் லீவுக்கு சும்மா தானே இருப்பாங்க. அழகா புடிச்சிட்டு மேய்ச்சிட்டு வந்துருவாங்களே.
அதைத்தான் சொல்கிறேன். இங்கே வளர்த்தோம்னா அழகா புல்லுக்கட்டு புண்ணாக்கெல்லாம் வாங்கி போட்டோம்னு வைவேன், பக்ரீத்துக்கு குர்பான் கொடுக்கலாம்.
ம். ஐயோ நீ ரெண்டு நாட்டுக்கோழி வளர்க்குறனே டெய்லி ஒரு கிலோ கப்புல வாங்கிட்டு வந்து காசை காலி பண்ண. கோழி ரேட்டுக்கு மேல கப்பு காசு போச்சு.
நல்லா வளர்ப்போம்ப்பா.
ஆ பா பாய வர சொல்லி வீட்லயே பிரியாணி ரெடி பண்ணுவீங்க.
வளர்த்து அறுத்து பிரியாணி ரெடி பண்ணி மாஸ்டர் இருந்தால் அங்கனக்குள்ளே மூணு காலை ஊண்டணும்னு வைவேன்.
ஆ விறகு கிடக்குது உள்ளுக்குள்ள அப்படி விறகு.
நல்லா அங்கனக்குள்ளே சட்டியை வச்சு அதை தான் இங்கே வச்சு நல்லா போட்டு பிரியாணி ரெடி பண்ணி எல்லாத்துக்கும் பார்சல் போட்டு இல்லை வீட்டுக்கே கூப்பிட்டு.
ஆ நான் என்ன சொல்றேன், பாத்திரத்தை வாடகைக்கு வாங்கணும்னா கல்லை வச்சோம் விறகு இருந்தா அங்க கிடக்க வீட்டுக்கு கிடக்க விறகு பூரா வெட்டி அழகா வச்சு சூப்பரா பிரியாணி கட்டி தம் கட்டி இறக்கி விட்டுருவாங்க.
சரி சரி ரைட்டு, இறக்கி எல்லாத்துக்கும் ஏரியாவுக்கு சாப்பாடு போட்டுருவோமா?
ஏரியாவுக்கு போட்டுருவாங்க.
எப்பா மனசார சொல்கிறோம்ப்பா.
ஓ மாப்பிள்ளையில வர சொல்லுப்பா, ஏரியாவுக்கு போறதா நமக்கு நமக்கு முதல்ல க படி அளக்கிற கடவுள் அவங்க தான்.
சரிப்பா
ஆஹ் தங்கச்சியில மாப்பிள்ளையில அவங்க தான் நமக்கு குலசாமி. ஆஹ் ரெண்டு குட்டியா கூட வாங்கிட்டு வாங்க, போயிட்டு போகுது.
சரிப்பா, இது எனக்கு ரொம்ப மன திருப்தியாக இருக்குடா. இல்லை இல்லை, முத ஒன்று வாங்குவோம், அதை சக்ஸஸாக அறுத்து பிரியாணி போட்டுட்டு அதுக்கு அடுத்து நல்லபடியாக ஆண்டவன் நம்மளை வச்சிருக்கான்.
ஆஹ்
ஆண்டவனுக்குன்னு சொல்லி ஏதாவது ஒரு படையல் பண்ணணும்.
இல்லப்பா சின்ன குட்டியா இருந்தா மூணு மாசத்துல கொஞ்சம் பெருசா வளர்ந்துரும், அதுக்கு சொல்றேன்.
இப்போ கொஞ்சம் பெரிய மீடியமான குட்டியே வாங்குவோம். இப்போ நான் என்ன சொல்கிறேன், நீ கூப்பிடுற பிடாரி கோயிலுக்கு வாங்க, கணக்கம்பட்டிக்கு வாங்க, பிள்ளையார்பட்டிக்கு வாங்க, திருச்செந்தூர் முருகனை பார்ப்போம், திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு போகிறேங்கிற நான் ஏதாவது தடை சொல்கிறேன்னா?
ம்
இல்லை இல்லை.
ம்
அதே மாதிரி எனக்குன்னு ஒரு ஆசை இருக்கும்ல மனசில். அந்த ஆசை என்னன்னா, பக்ரீத்துக்கு ஒரு கிடா வாங்கி அறுத்து அப்படியே வந்து எல்லாத்துக்கும் சாப்பாடு. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நீ சொன்ன மாதிரி நம்ம தங்கச்சிங்க எல்லாம் இங்கே நம்ம ஏரியாவுக்குள்ளேயே மதுரையை சுற்றி இருக்காங்க.
ம் மொட்டை மாடியிலே பந்தலம் போட்டுருவோம்.
இந்த மாசானது திருமங்கலத்தில் தான் இருக்கான்.
ஆ
ஜப்பான் துறை, பரலோகம், அப்புறம் நம்ம மெர்சிமா, தீபா பிள்ளை, அப்புறம் சிங்கப்பூர் முருகேசன், இன்னும் யார் யார் வர்றாங்களோ, நம்ம விஜயலட்சுமி விஜி, இன்னும் யார் யார் அதை நம்ம லிஸ்ட்டு போடுவோம்.
ஆமா எப்பா மொட்டை மாடி சும்மா தான் கிடக்கு.
அவங்களுக்கு பூரா இன்வைட் பண்ணுவோம், பத்திரிக்கை அடிப்போம்.
ஒரு பந்தலம் ஒன்னா முடிஞ்சிச்சு போ. ஐம்பது பேர் சாப்பிடலாம் ஒரு பந்திக்கு.
போட்டுடலாமா?
மேல மாடி நீங்க போனதை இவன் நீங்களா சொல்றீங்க. மொட்டை மாடி எப்படி இருக்குன்னு கூட அவருக்கு தெரியாதுடா. அடுத்த வீட்டு வாசப்படி எங்க இருக்குன்னு எங்க எங்க இருக்குன்னு இப்ப இந்த வீட்டுக்கு எத்தனை வாசப்படின்னே அவருக்கு தெரியாதுடா.
இது வரைக்கும் போனதே இல்லை. சரிப்பா, எப்பா இது நல்ல ஐடியா.
ம்
இன்னைக்கு உண்மையிலே சொல்கிறேன், கடவுள் மேலே ஆணையா, ஆண்டவன் அல்லாஹ் நினச்சா இறைவன் திருக்கிருபையால் ஒரு பக்ரீத்துக்கு ஒரு ஆடை வாங்கி, ஏன்னா வாழ்க்கையில் எவ்வளவோ வீடியோ நம்ம பேசியிருக்கோம், இன்னைக்கு பேசுறது ஒரு நல்ல காரியத்துக்கு பேசுகிறோம். யாரும் தயவு செய்து பேடு கமெண்ட் மாத்திரம் போட்டுறாதீங்கடா. பேடு கமெண்ட் போடுறவனுக்கும் பிரியாணி போடுறோம்டா.
ஏ அவர் சொல்றத கூட தான் நீங்க உருட்டும்பீங்க. நான் சொல்றேன்டா உண்மையுமே போ, நாங்க போறேன்டா சந்தைக்கு போறேன்டா, ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்கு போயிட்டு ரெண்டு குட்டியா கூட நான் சொல்றேன்டா, நான் தர்றேன்டா, நான் ஒரு காசு அவர் ஒரு காசு போட்டு ரெண்டு குட்டி.
சரி, ஆ நான் ஒன்று சொல்லவா?
ம் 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 ம்
இப்படி பிளான் பண்ணுவோம். ரெண்டு குட்டி வாங்குவோம். ஒரு குட்டி வந்து குர்பானுக்கு, ஒரு குட்டி வந்து பிடாரியம்மன் கோயிலுக்கு.
ம் சரி.
ரைட்டா? அங்கே ஒன்று அறுத்துருவோம்.
ஆமா எங்களுக்கு ஒரு ரெண்டு நேர்த்தி கடன் முடிய போகுது.
இங்கேருந்து காரில் தூக்கி போட்டு.
ஃபர்ஸ்ட் ஒரு நேர்த்தி கடன் நடந்துருச்சு, ரெண்டாவது நேர்த்தி கடனும் நடக்க போகுது.
ரைட்டு. எப்பா இதுக்கு நான் சம்மதப்படுறேன்ப்பா.
உங்கள்ட்ட சொல்ல ஆசைதான், ஆனா நடந்து முடியட்டும் அப்புறமே. ஆனா அங்க ஒண்ணு வெட்டிடுவோம் சரியா?
ரைட்டு, ரெண்டை வளர்க்குறோம், ஒன்று குர்பான் கொடுக்குறோம், ஒன்று பிடாரி கோயிலுக்கு கொடுக்குறோம்.
ஆமா ஆமா.
சந்தோஷமா?
ம் ம் வாங்க.
இது எனக்கு மன திருப்தியாக இருக்குது. உண்மையிலே சொல்கிறேன், வாழ்க்கையில் சண்டை போடுறதுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல காரியம் பண்ணி கண்டிப்பாக எங்கள் ஏரியாவில் இருக்கிறவங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் சாப்பாடு முடிஞ்ச அளவுக்கு.
ஆமா
ரைட்டா? ரொம்ப கமாண்டு போடுறவங்க, நெருங்கிய தங்கச்சிங்க, சிக்கா தங்கை மோகனா, இந்த அவங்க மாப்பிள்ளையோட வர சொல்லுவோம்.
ஆமா.
இன்னும் எனக்கு த சகோதரி பெங்களூர் யுவராஜ் அவனையெல்லாம் கூப்பிடுவோம்.
அதெல்லாம் கூப்பிட்டா வந்துருவாங்க.
இன்னும் நிறைய பேர் இவன் பர்வீன் பிள்ளை, அப்புறம் காவியா பிள்ளை, வேற யாரு,
ஆமா. ஆ, நிறைய பேர் இருக்காங்க. எங்க?
கோவை சசிமா, கோவை சசிமா அந்தம்மா, கோவை கார்த்தி, கோவை கார்த்தி மீடியா கேமு முடிஞ்சா இவன் ஜப்பான் துறை சொல்லிட்டேன் பரலோகம் அவன் இவன் இப்போ ரகுமானு அவன் கூட வரட்டும்.
ஆமா. எல்லாரும் வாங்க. அத நம்ம உட்கார்ந்து யோசிச்சுட்டே இருந்துறோம். ஆமா. ஜப்பான்ற பரலோகம். ஆ, துபாய் ரகுமானு.
இலங்கை ஆ துபாய் ரகுமானு, இலுப்பூர் ரகுமான் பாய் கூட வரட்டும்.
ஆ. ஆமா, கொடவெட்டு ரகுமானு.
ஆமாம், யார் வேணாலும் வரட்டும். நம்ம லிஸ்ட்டு போடுறோம், பிரியாணி கடாவை வெட்டுறோம், பிரியாணி போடுறோம், மொட்டை மாடியில் சாப்பாடு வைக்கிறோம்.
ஆமா. எப்பா எங்க வீடு பார்க்கதான் இப்படி. மொட்டை மாடிக்கு போனீங்கன்னா அழகா பந்தி போட்டா ஒரு பந்திக்கு ஐம்பது பேர் சாப்பிடலாம்.
முத நாளே வந்துருங்க எல்லாரும்.
சமைக்கிறதுக்கு இந்த காலி இடம் கிடக்கு, விறகு கிடக்கு. வாயா கூப்பிட்டோம்னா அழகா சமைச்சு தம் கட்டி இறக்கி விட்டு போயிருவாரு.
ம் முத நாளே எல்லாரும் வந்துடட்டும்.
ஆமா.
காலையில் அந்த ஒரு ஃபங்க்ஷன் ஞாயிற்றுக்கிழமை குர்பான் முடிஞ்சு ஞாயிற்றுக்கிழமை போல் வச்சுருவோம். லீவு எல்லாத்துக்கும் லீவு நாளை கணக்கு பண்ணி வைப்போம்.
ஆமா.
மாடியில் பந்தலை போட்டு சாப்பாடு கொடுப்போம். ரைட்டா? மனசார செய்கிறோம். ஏதோ பேச வந்தோம், கடைசியில் ஒரு நல்ல விஷயத்துக்காக நம்ம பேசியிருக்கோம்.
ஆமா.
ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ரைட்டா? இதை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். எப்படி இதை கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணி கொண்டு போகலாம், இப்படி இப்படி வைங்க மாமா.
அவங்க இத கூட நீங்க விளையாட்டு.
ஒரு மண்டபம் பிடிங்க பொதுவாக, உங்கள் வீட்டில் கூட வேணாம்.
ஆமா. ஆமா.
ஒரு பெரியார் பஸ் ஸ்டாண்டு, மாட்டுத்தாவணி,
ஏன் இங்க போட்டாங்களா அந்த மண்டபமே பிடிக்கலாம்ப்பா. நம்ம அழகா திருப்பரங்குன்றம் சொன்னாலே கிடைச்சிடலாம்.
திருப்பரங்குன்றத்தில் ஒரு மண்டபம் இருக்குது, அங்கே கூட பிடிச்சி எல்லாருக்கும் சாப்பாடு போட நாங்கள் தயார்.
ஆமா.
ரைட்டா? நன்றி, வணக்கம். இதை பற்றி நாங்கள் உட்காந்து இப்போ டிஸ்கஸ் பண்ணிவிட்டு <clears throat> ஆறு மணி லைவில் நான் பேசுகிறேன். ஓகேவா? நன்றி.